கேபேஜுக்கு ஒரு அப்கிரேட் கொடுத்தா எப்படி இருக்கும்? கிறிஸ்பி கோஃப்தாஸ், க்ரீமி கறி, உள்ளே சாஃப்டாக வெளியே கிறிஸ்பாக, ஒவ்வொரு பைட்லேயும் மேஜிக் தாங்க cabbage kofta. பட்டு போல் இருக்கிற கறியில் தங்கமாக மின்ற kofta இருந்தால் வேற என்ன வேணும்? வாங்க cabbage kofta curry எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். கேபேஜை நான் இன்றைக்கி ஒரு ஹாஃப் கேபேஜை துருவி எடுத்து வச்சுருக்கேன். அதில் காஷ்மீரி மிளகாத்தூள், கொஞ்சம் மிளகாத்தூள், கரம் மசாலா, ஜீரகப்பொடி, சோம்பு பொடி, அதுக்கப்புறம் உப்பு, இது எல்லாமே ஒரு அரை அரை டேபிள் ஸ்பூன் எடுத்துக்கலாம். இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். இதோட ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு சேர்த்துக்கலாம். நாலு டேபிள் ஸ்பூன் கடலை மாவு சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். இது கலந்து விட்டதும் நம்ம வந்து உருண்டை பிடிச்சி எடுத்துக்கலாம். இதுக்கு தண்ணி தெளித்து கலக்கக்கூடாது, கேபேஜ் தண்ணி விடும். அதனால் நம்ம வந்து தண்ணியெல்லாம் தெளிக்கக்கூடாது. உருண்டை பிடிச்ச உடனே நம்ம வந்து பொரிச்சு எடுத்துடணும். ரொம்ப நேரம் வச்சோம்னா தண்ணி விடும். அதனால் நம்ம உடனே பொரிச்சு எடுத்துடணும். மீடியம் ஃப்ளேமில் வச்சு எல்லா உருண்டைகளையும் எல்லா பேட்சஸாக நம்ம போட்டு பொரிச்சு எடுத்துடலாம். ஹை ஃப்ளேமில் வச்சோம்னா தீஞ்சிடும், வெளியே உள்ளே வந்து வேகாது, மாவு மாவாக இருக்கும். அதனால் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம நல்லா பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கலாம். ஒரு ஃபைவ் செகண்ட்ஸ்க்கு அப்புறம் இந்த மாதிரி திருப்பி விட்டு நம்ம வந்து நல்லா பொன்னிறமாக வர வரைக்கும் வ வேக வச்சு விட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள் எவ்வளோ நல்லா தகதகன்னு மின்னுது. ஸோ இந்த கோஃப்தாஸை நம்ம அப்படியேவும் சாப்பிடலாம். வெளியே கிறிஸ்பாக உள்ளே சாஃப்டாக இருக்கும், ரொம்ப அருமையாக இருக்கும். கேபேஜ் நம்ம பசங்களுக்கு நார்மலாக செஞ்சு கொடுத்தா பொரியல்லாம் இறங்காது. ஸோ இந்த மாதிரி கோஃப்தாஸாக செஞ்சு கொடுத்தோம் அப்படின்னா ரொம்ப அருமையாக சாப்பிடுவாங்க. இப்போது எல்லா பேட்சஸையும் நம்ம போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். எல்லா கோஃப்தாஸையும் நம்ம வந்து பொரித்து ரெடியாக எடுத்து வச்சுப்போம். இப்போ அதுக்கு ஒரு கறி ரெடி பண்ணிக்கலாம். சப்பாத்திக்கு இன்றைக்கி இது சைட் டிஷ்ஷாக நம்ம ரெடி பண்ண போகிறோம். இந்த ஒரு பாத்திரத்தில் நான் வந்து ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கிட்டேன். பட்டை, கிராம்பு, பிரிஞ்சி இலை, ஏலக்காய் இதெல்லாம் சேர்த்துக்கலாம். நாலு பெரிய வெங்காயத்தை நான் நல்லா மையாக அரைச்சி வச்சுருக்கிறேன். அதையும் சேர்த்து நல்லா கொதிய விட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கி வரட்டும். ஒரு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இஞ்சி பூண்டு பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம்.
இப்போ வெங்காயமும் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் நல்லா வதங்கினதுக்கப்புறம் நாலு தக்காளியை நல்லா மைய அரைச்சி டொமேட்டோ பியூரியாக எடுத்து வச்சுருக்கிறேன். அதையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டு கொதிய விட்டு எடுத்துக்கலாம். தக்காளி புளிப்பு தன்மை ஜாஸ்தி இருக்கும். நம்ம வந்து ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணியும் ஊற்றிக்கலாம் இதில். இப்போ இதுக்கு தேவையான மசாலா மஞ்சத்தூள் கொஞ்சம், கொஞ்சம் கரம் மசாலா, காஷ்மீரி மிளகாத்தூள் ஒரு அரை டேபிள் ஸ்பூன், நார்மல் மிளகாத்தூள் ஒரு அரை டேபிள் ஸ்பூன், தனியாத்தூள் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன். இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். உப்பு ஒரு அரை டேபிள் ஸ்பூன் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ தேவையான அளவு கறி கறிக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றி நல்லா கொதிய விட்டுக்கலாம். தட்டு போட்டு மூடி வச்சு இது நல்லா கொதிய விட்டுக்கலாம். ஒரு பத்து நிமிஷம் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு கதி கொதிய விட்டு எடுத்துக்கலாம். பாருங்கள், நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. இப்போ இது நல்லா கலந்து விட்டுட்டோம்னா நமக்கு எந்த கன்சிஸ்டன்சியில் கிரேவி வேணுமோ அந்த கன்சிஸ்டன்சியில் வச்சுக்கலாம். இதில் ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி தழை நான் சேர்த்துக்கிறேன். அதையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ இதில் நம்ம வந்து பொரிச்சு வச்சுருக்கிற கோஃப்தாஸை சேர்த்துக்கலாம். இந்த kofta சேர்த்ததுக்கப்புறம் நம்ம வந்து ஜென்டிலாக தான் கிளறணும், இது உடஞ்சிடும். சிம்மில் வச்சுட்டு நல்லா அடி பிடிக்காமல் ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் அதை கலந்து விட்டு கிளறினோம்னா சரியாக போயிடும். இதை கலந்ததுக்கப்புறம் நம்ம கொஞ்சம் கஷ்ம கஸ்தூரி மேத்தி சேர்த்துக்கலாம். இதை நல்லா கையில் க்ரஷ் பண்ணிவிட்டு இதோட சேர்த்து கலந்து விட்டுக்கலாம். நல்லா வாசனையாக இருக்கும். இது கூட ஒரு கொஞ்சம் ரிச் லுக் கொடுக்கறதுக்காக நான் கொஞ்சம் க்ரீம் சேர்த்துக்கிறேன். அதாவது பால் ஆடையை பாலோடு சேர்த்து ஒரு மிக்சியில் அரைச்சி அந்த க்ரீமை நான் சேர்த்துக்கிறேன். அதை சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். பாருங்கள், அதோட சேர்த்து நல்லா ஒரு ஹைலைட் பண்ணி கொடுக்குது கிரேவியை. இந்த மாதிரி cabbage kofta curry செஞ்சு கொடுங்க. சப்பாத்திக்கு ஏற்ற சைட் டிஷ்.